கீழ ஈரால் கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த தேசிய நெடுஞ்சாலை ஏற்படக்கூடிய விபத்திலே இதுவரை நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகியுள்ளன. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சேதமடைந்துள்ளது. ஆடு மாடுகள் ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் பலியாகியுள்ளது. இது சம்பந்தமாக கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் கீழ ஈரால் கிராம மக்கள் சார்பில் பல முறை கோரிக்கை வைக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு உத்தரவாதம் அளித்ததன் பேரில் கீழ ஈரால் பகுதியிலே மேம்பாலம் அமைக்கப்படும் என்பது சமாதான கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு அது உறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த பணிகள் எதுவுமே ஆரம்பிக்கப்படவில்லை. இந்நிலையில் சென்ற வாரத்தில் National Highway of India Authority of India என்று அழைக்கக்கூடிய நாயில வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்புல மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரை எட்டு இடத்துல மேம்பாலங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதுல கீழ ஈரால் அருகில் உள்ள மஞ்சநாயக்கன்பட்டி என்ற கிராம பகுதியில், அதாவது மெயின் ரோட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய மஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்துல மேம்பாலம் அமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதை என்று அந்த ஊர் மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அதனால் உடனடியாக மக்களுடைய உயிர்களை காப்பாற்ற வேண்டும், விலங்குகளின் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைய தினம் கீழ ஈரால் மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேஷனல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவையும் ரோட் சேஃப்டி அமைப்பையும் கலந்து ஆலோசித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இதற்கு ஒரு பத்து நாட்கள் அவகாசம் கேட்டுள்ளார்கள். நாங்கள் குறிப்பாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அரசாங்கம் தவறு தவறும் பட்சத்தில் அந்த கீழ ஈரால் போய் மக்களே வந்து அந்த மேம்பாலம் பணிக்கான நிதியை திரட்டி அரசாங்கம் வந்து அனுமதி அளிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல மேம்பாலம் மக்களுடைய பணியின் பணியிலேயே அந்த மேம்பாலம் அமைக்க அமைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் அரசுடைய கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்தாம் தேதி ஆரம்பிச்சிருவாங்க. உங்க பேர்ல?